ராகி அடை செஞ்சு இதை நல்லா வெந்துடுச்சு, நல்லா சாஃப்டாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாவுலே பக்கோடா போட்டிருக்கோம். நல்லா சவுண்டெல்லாம் வருது பாருங்க. இது ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். எல்லாருமே சின்னவங்கலேருந்து பெரியவங்களுக்குலாம் சாப்பிட்லாம். நீங்கள் எல்லோரும் இந்த வீடியோவை பாருங்கள், பார்த்து செஞ்சு சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு ஹெல்த்தியாக வாழுங்க. மாவை வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை க்ளீன் பண்ணக்குள்ள இந்த மாதிரி குச்சி இல்லாமல் க்ளீன் பண்ணிக்கணும். பழுத்த இலையெல்லாம் போடக்கூடாது. பழுத்த இலை வந்து சரியாக வேகாது, பேதி ஆகும். இப்படி பிடிச்ச ஒரு புடி அளவு எடுத்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக ரெடி பண்ணுறோம். ஹெல்த்தியான ராகி அடை செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருள் 150 கிராம் முருங்கைக்கீரை, 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது, ஒரு பச்சை மிளகாய், 1/4 ஸ்பூன் சோம்பு, இந்த ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் உப்பு, 250 கிராம் ராகி மாவு. முருங்கைக்கீரை, வெங்காயம் இது எல்லாத்தையும் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி வதக்க போகிறேன். வதக்கி போட்டோம்னா நம்ம கீரை வெங்காயம் வதக்கிறதுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, வெங்காயத்தை போடுறேன். அது கூடவே பச்சை மிளகாய் போடுறேன், சோம்பு போடுறேன். சோம்பு ஏன்னா நல்லா ஜீரண சக்தி ஆகும் சோம்பு, அதனால தான் சோம்பு கலக்கிறேன். வாசனையாகவும் இருக்கும். ரொம்ப வதங்க தேவையில்லை, எனக்கு வந்து இது வேகத்தானே போகுது, அதனால் இந்த அளவு பதம் வந்தால் போதும் வெங்காயம். இப்போ கீரையை சேர்க்குறேன்.
கீரை ஏம்மா வதக்கிட்டு சேர்க்க போறோம் மாவுல?
எனக்கு கீரை வந்து இதுலேயும் வதங்கிடும். செய்ய போகிற அடை கூடயும் உப்பு சேர்க்குற பாருங்க. செய்ய போகிற அடை கூடயும் அது நல்லா வெந்துடும். அப்போ வந்து உடம்புக்கு கெடுதல் இல்லை. அதனால தான் வதக்கிட்டு செய்யறது. அப்படியே போட்டோம்னா வேகலைன்னா அது உடம்புக்கு கெடுதல், பேதியாகும், ஒத்துக்காது. அதனால தான் முன்கூட்டியே வதக்கணும்.
இவ்வளோதான் வேகணுமா?
அவ்வளோதான். இந்த அளவுக்கு போதும். அப்புறம் நாம் அடையிலையும் அது நல்லா வெந்துடும், போதும். இப்போ மாவு பிசைய போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசையணும். இப்போ மாவு கூட வதக்கி வச்ச இதெல்லாம் கலக்கிறேன். ஃபஸ்ட்டு கீரையில் போட்ட உப்பு மட்டும்தான், அது கொஞ்சம் பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் அது கூட சேர்த்துக்கிறோம்.
இந்த பதம் போதும். நம்ம அடை போடக்குள்ள பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கின்னு அதை தொட்டு தொட்டு இது போடணும். கல் நல்லா ஹீட் பண்ணிக்கணும். ராகி ஹீட்டு அது நிறைய பேருக்கு ஒத்துக்காது. அதனால் நம்ம நல்லெண்ணெயில் யூஸ் பண்ணோம்னா உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. இவ்வளோ எடுத்தால் போதும். இப்போது இதை வச்சு நல்லா தட்டணும்.
கை சுடாதாமா?
நம்ம தான் சிம்மில் வச்சு தட்டணும், ரொம்ப ஹீட்டு தேவையில்ல. ஆல்ரெடி வந்து கல் ஹீட் ஆயிடுச்சு. சிம்மில் வச்சு நம்மளுக்கு வேண்டிய அளவுக்கு நம்ம அது மெலிசாக தட்டிக்கணும். இப்போ மறுபடியும் எண்ணெய், நெய் போட்டு கூட செய்யலாம். நெய் போட்டால் இன்னும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இது எப்படி வெந்துச்சான்னு கண்டுபிடிக்கிறது சொல்லு.
இதோ நிறம் மாறுது இல்லை, ஒரு இடம் ரெடி. மாவில் ஒரு 2 ஸ்பூன் மாவு ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா இது நாங்கள் பகோடா போட போகிறோம், Ragi Pakoda. கடாய் வச்சு ஆயில் ஆட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி மாவில் கேவுரு பகோடா போட போகிறோம். பகோடா நல்லா வெந்துடுச்சு. எண்ணெய் வடிகட்டி எடுத்துட வேண்டியது தான்.